காட்டெருமையை பார்க்குறதுக்கான அருமையான வாய்ப்பு.
போதுல இல்லை வேணாம். பின்னாடி மாடு வருது பார்த்துக்கோ.
மாடுகளோட சேர்ந்து காட்டெருமையும் மேயுது.
காட்டு வழிகாட்டி புண்ணா காலை வருது, பின்னாடி வருது பாரு. காலை போயிது பாரு.
ஒரு காளை மாடு போகுது பாருங்க. மாடுகளை பார்க்கறதுக்கான அருமையான ஒரு வாய்ப்பு.
அண்ணா பின்னாடி வருது, பின்னாடி வருது.
நம்ம நேற்று வீடியோவில் தான் பேசியிருப்போம் மலை மாடுகளை பற்றி. மலை மாடுகளை வந்து மலையிலேருந்து மேய்க்கக்கூடாது, விரட்டிட்டோம். அதாவது மலையில் மாடுகள் மேயக்கூடாது, கீழே தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பேசணும். அந்த மாதிரி செஞ்சோம்னா மாடுகள் என்ன செய்யும் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தோம் இல்லையா? இன்றைக்கி எதிர்பாராத விதமாக ஒரு மலையில் வந்து மாடுகளை பார்க்குறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து நமக்கு கிடச்சிச்சு. அந்த போது பாருங்கள், காட்டெருமை ஓடிடுச்சு. இந்த இடத்துல தான் அதுங்க நின்றுச்சு. காட்டெருமை இந்த இடத்துல தான் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. இதுகளை வந்து நம்ம எந்த தொந்தரவுகளும் செய்ய போகிறதில்ல. அது பாட்டுக்கு அது வேலையை செய்ய போகுது, நம்ம பாட்டுக்கு அந்த வேலையை பார்த்துட்டு போக வேண்டியதான். ஜஸ்ட்டு உங்ககிட்ட காட்டலாமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் எடுத்தேன். சரி பார்க்கலாம், மாடுகளை பார்ப்போம் அப்படின்ட்டு. இந்த மாதிரி அந்தந்த மாடுகளை வந்துட்டு அது அது வாழக்கூடிய இடத்துல வாழ விட்டோம்னா தான் அதுக்கு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வந்து வாழுங்க. அதை விட்டுட்டு காட்டில் வந்து மாடு மேயக்கூடாது, மலையில் மாடுகள் மேயக்கூடாது அப்படின்னு நம்ம வாக்கில் தடை பண்ணி போட்டோம்னா மாடுகள் வந்து இறந்து போயிடும். அந்த இனத்தை வந்து நம்ம அதுக்கப்புறம் பார்க்க முடியாது. இந்த இனம் வந்து அழிஞ்சு போயிடும். அதனால அது அது வாழக்கூடிய இடத்துல அது அது பத்திரமா இருக்கும். நம்மளால் முடிஞ்சது காட்டுகளில் இருக்கக்கூடிய மரத்தை வெட்டாமல் அதுகளை வந்து அதுகளை தொந்தரவு பண்ணாமல் இருந்தோம்னாலே போதும். எனக்கு ஏன் மூச்சு வாங்குதுன்னா, நான் ஓடி வந்தேன் அங்கேருந்து, அந்த மலையிலேருந்து நான் இங்கே ஓடி வந்தேன். மாடுகளோட சவுண்டு, மணி சவுண்டு கேட்கவும் நான் அங்கேருந்து இங்கே ஓடி வந்தேன். அதனால எனக்கு மூச்சு வாங்குது. போயிடுச்சு மாடுகள் இந்த பக்கமாக அப்படியே உள்ளே போயிடுச்சு. அந்த காட்டு எருமையும் போயிடுச்சு. மாடுகள் மட்டும் இருந்துச்சுன்னா நம்ம ரிஸ்க் எடுத்து பக்கத்தில் போய் பார்க்கலாம். காட்டு எருமையும் கூடவே இருக்குது. மாடுகளை காட்டிலும் காட்டு எருமை ரொம்ப வேகமாக இருக்கும். நம்மளை வந்து டக்குன்னு குத்திரும். அதனால் பக்கத்தில் போகலை.
நானும் என்னோடய நண்பர்களும் மாட்டை தேடி வந்தோம். சும்மா ஒரு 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 பொழுதுபோக்குக்காக வந்தோம்னு வைங்களேன், மாடு தேடணுங்கிறதுக்காகவோ இல்லை வேறு எதுக்காகவும் வரல. போயிட்டு பார்க்கலாம் மாடுகள் எப்படி இருக்குது, சும்மா அது மேய்கிற இடத்துல பார்க்குறது நமக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த காட்டு மாடுகள், மலை மாடுகள் அது அதோட இடத்துல மேய்கிறத பார்க்குறது எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதுக்காக பார்க்கலான்ட்டு வந்தோம். நல்ல வேளையாக ஒரு மாடு கூட்டத்தை வந்து நாங்கள் பார்த்துட்டோம். காட்டு மாடு, அதாவது காட்டு எருமையோடு சேர்ந்து மேயக்கூடிய மாடு. அந்த மாடுகள் எல்லாத்தையுமே அந்த காட்டு எருமை தான் வழி நடத்துச்சு. நீங்கள் பார்த்தாலே அந்த வீடியோவில் பார்த்துருந்தாலே தெரிஞ்சிருக்கும். அந்த காட்டெருமை வந்து முன்னாடி போகுது, இந்த மாடுகள் காளை மாடு, பசு மாடு, கன்று எல்லாமே அந்த காட்டெருமைக்கு பின்னாடி போகுது. அதுதான் இதுகளை வந்து வழி நடத்துச்சு. எவ்வளோ ஒரு அற்புதமான விஷயம், எவ்வளோ அழகான ஒரு காட்சி. அதுக்கடுத்து திரும்ப பார்க்க முடியுமான்னு பார்த்தோம், பார்க்க முடியல. எங்கிட்ட ஓடிடுச்சுங்க, எங்களை பார்த்து பயந்து ஓடிடுச்சுங்க. பார்க்கலாம், எங்கிட்ட எதுவும் கிடச்சிது அப்படின்னா அடுத்து நான் வீடியோவில் கவர் பண்ணுறேன். அப்படி இல்லை அப்படின்னா அடுத்த வீடியோவில் கண்டினியூ பண்ணுவோம்.